ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி ஒரு சின்ன மெசேஜ் சொல்ல ஆசைப்பட்றேன். என்னென்னு பார்த்தீங்கன்னாக்கா, நம்ம உலகத்திலே சிறந்த மதம் எதுன்னு பார்த்தீங்கன்னா இஸ்லாம் தான். அல்லாஹ் வந்து அதில் நல்லது கெட்டது உலக வாழ்க்கை இல்லற வாழ்க்கை எல்லாத்தையும் சொல்லியிருக்கான். அது எதுக்காக சொல்ல வரேன்னா பாருங்கள், நான் வந்து ஒரு சின்ன பொட்டி கடை வச்சு நடத்துகிறேன். ஆனால் தாடி வச்சுக்கின்னு முஸ்லீம்ஸ் சில பேர் வராங்க. இன்றைக்கி காலையில் ஒரு எச்சக்கலை வந்தான். இந்த பாருங்கள், அவசர அவசரமாக வந்து ஒரு பால் பாக்கெட்டு கொடுங்கன்னு சொல்லிட்டு காசை கீழே வச்சுட்டு ஓடி போயிட்டான். அது நான் திரும்பி பார்க்கறதுக்குள்ளே பாருங்கள் எவ்வளோ பெரிய கீஞ்ச நோட்டு கொடுக்குறான். பேர் பாருங்கள், முஸ்லீம் தாடி வச்சுன்னு ஃப்ராடு பண்ணுறான். இன்னும் நிறைய முஸ்லீம்ஸ் தாடி வச்சவங்க முஸ்லாத்தில் வந்து டூ வீலரில் வந்து ஆன்ஸ் இருக்கா, விமல் இருக்கா, கமல் இருக்கான்னு கேட்குறாங்க. அல்லாஹ் இதை தான் சொன்னான்னா, ஆன்ஸு கேளு, ஆன்ஸு போடு, இது போடு, ஃப்ராடுங்க பண்ணி கீஞ்ச நோட்டை கூட ஏமாத்துறாங்க. வாரம் வாரம் பெரிய பெரிய இமாம்கள் ஆலிம்கள் வந்து அருமையாக பயான் பண்ணுறாங்க. பயான்னு கேட்டு கூட சில சனியனுங்க, ஆனால் பயான் கேட்குற அந்த செகண்டு தான் நீ என்னடா பயன் பண்ணுறது, நான் என்ன கேட்குறதுன்னு. ஆனால் தப்பு பண்ணுறது, ஹரமான காரியங்கள் பண்ணுறது அத்தனை நம்ம இஸ்லாமியர்கள் முஸ்லீம்கள் தான். அதில் தாடி வச்சுக்கிட்டு பணக்காரங்க பண்ணுறது கேட்டால் அவங்க பணம் திமிரு, சரிங்களா? எதுக்கு சொல்ல வரேன்னா, இஸ்லாமியர்கள் முதல்ல திருந்தணும். அவங்க மனசில் வந்து அல்லாஹ்வுடைய பயம் நாட்டம் அல்லாஹ்வுடைய பயம் இருக்கிற வரைக்கும், அல்லாஹ்வுடைய பயம் வந்தால் தான் நம்ம நாடு எல்லாரும் ஒன்றா இருக்கும், நம்ம இஸ்லாம் பேர் உயர்ந்து நிற்கும். ஓகேங்களா? இந்த நிகழ்ச்சியை பாருங்கள். இதை பற்றிய கருத்துக்கள் நீங்கள் கமெண்ட் பாக்ஸில்.